வணக்கம். 2012 TET மேக்ஸில் இருக்க சில கொஷினை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. அதில் மூன்று எண்கள் 3:4:5 என்ற விகிதத்தில் உள்ளன. அவைகளின் வர்க்கங்களோட கூடுதல் 1250 எனில் அந்த மூன்று எண்களை மட்டும் கேட்கல, அந்த மூன்று எண்களோட கூடுதலும் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்க கண்டிஷன் வெறும் ஒரே ஒரு கண்டிஷன் தான். எப்பொழுதுமே என்னென்னா ரெண்டு விதமான கண்டிஷன் இருக்கும் சில கேள்விகளில். இரண்டு எண்களின் பெருக்கற்பலனது அவைகளின் வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே கேள்வியில் வெறும் ஒரே ஒரு கண்டிஷன் தான் கொடுத்துருக்காங்க, வர்க்கங்களின் கூடுதல். அப்போ அந்த எண்கள் எதுன்னு தெரியாது. நான் தெரியாத எண்ணை என்னன்னு வச்சுக்கிறேன்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அப்போ கொடுத்துருக்க கேள்வியை உடைக்கிறேன். 3:4:5ன்னு சொல்லியிருக்காங்கன்னா அதை 3x 4x 5xன்னு வச்சுக்கிறேன். இப்போ இந்த எக்ஸ் எனக்கு கிடச்சிருச்சுன்னா ஆன்சரே கிடச்சிரும். அப்போ 3x 4x 5x அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன் என்ன, இவைகளின் வர்க்கங்களின் கூடுதல் எவ்வளோன்னா 1250. அப்போ இதை ஸ்கொயர் பண்ணுங்கள். 3x square 4x square 5x square. இந்த வர்க்கங்கள் கண்டுபிடிச்சி அந்த வர்க்கங்களை கூட்டினா எனக்கு என்ன கிடைக்கும்னா 1250. ரைட்டா? இப்போ 3x ஸ்கொயர்னா 3 ஸ்கொயர் பண்ணுங்கள், நம்பரை தனியாக ஸ்கொயர் பண்ணுங்கள், லெட்டரை தனியாக ஸ்கொயர் பண்ணுங்கள். 3 3 9x square, நன்னாங்கு 16x square, ஐயஞ்சு 25x square equal to என்ன 1250. 9ஐயும் 16ஐயும் கூட்டுங்க 25. 25ஓட 25 கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 50x square equal to 1250. எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸ் ஸ்கொயர் தான். எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 1250 divided by 50. இந்த ஜீரோ இந்த ஜீரோ என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். இந்த 5 இந்த 125 அடித்தோம்னா 2 5 10, பாக்கி 2, ஐயஞ்சு 25. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டுங்கிறது எனக்கு என்ன கிடைக்குதுன்னா 25 கிடைக்கிது. நான் 25ஐ நான் என்னென்னு எழுதுறேன்னா 5 ஸ்கொயர்டுன்னு எழுதுறேன். ஐயஞ்சு 25ஆ, இந்த ஸ்கொயர் இந்த ஸ்கொயர் என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். இதுலேருந்து எனக்கு என்ன கிடைக்குதுன்னா எக்ஸோட மதிப்பு 5ன்னு கிடைக்குது. எக்ஸோட மதிப்பு எனக்கு என்ன கிடைக்குது, 5. அப்போ எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் கொடுத்துருக்க கண்டிஷனில் 3:4:5. அப்போ 3x 4x 5xோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இந்த எக்ஸுங்கிறத நான் ஒரு காய்கறின்னு எடுத்துக்கோங்களேன், அல்லது ஒரு தோசைன்னு எடுத்துக்கோங்களேன். ஒரு தோசை 5 ரூபானா 3 தோசை 15 ரூபா, 4 தோசை 20 ரூபா, 5 தோசை 25 ரூபா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மூன்று எண்களை என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, பெருக்க சொல்லலை, மாறா என்ன சொல்ல சொல்லியிருக்காங்க, கூட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ கூட்டம்னா 5 5 கூட்டினா 10, பாக்கி 1, 2 4 6. அப்போ இதற்கான விடை என்னென்னா ஆப்ஷன் சி. இதற்கான விடை என்ன, ஆப்ஷன் சி. அடுத்து ஒரு அசல் 5% கூட்டி வட்டி வீதத்தில் விடப்பட்டால் அது எவ்வளவு காலத்தில் 3 மடங்காகும்? இந்த கேள்வியிலே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா இந்த 3. இந்த கேள்வியில் நம்ம கவனிக்க வேண்டிய முதல் வார்த்தை என்னென்னா 3. அந்த 3ங்கிறத வச்சு என்ன பார்த்தோம்னா 3 விதமான ரூல் நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரூல் நம்பர் 72, 114 144. இந்த 72ங்கிறது 2 மடங்குக்கு எடுத்துக்கணும். இந்த 114ங்கிறது 3 மடங்குக்கு எடுத்துக்கணும். இந்த 144ங்கிறது 4 மடங்குக்கு எடுத்துக்கணும். அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இங்கே கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 மடங்கு. அப்போ 3 மடங்குனா நான் எதை எடுத்துக்கணும்? ரூல் நம்பர் 114. என்ன ரூல் நம்பர் 114? அது என்ன சொல்லுது? ஒன்றுமே கிடையாது. அவன் கொடுத்துருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அவன் கேட்குற காலத்தையும் பெருக்குனா இந்த 114 கிடைக்கும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 5. காலங்கிறத நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். எத்தனை ஆண்டுகள் நம்ம 5% முதலீடு பண்ணால் அது எத்தனை மடங்காகும்னு சொல்லியிருக்காங்க? 3 மடங்காகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸுங்கிறது என்னென்னா, இந்த ரெண்டு பெருக்கிட்டு இருக்கா, பெருக்கலோட ஃப்ரெண்டு என்ன ஆயிரும்? வகுத்தல் ஆயிரும். இந்த ரூல் முறையில் கண்டுபிடிக்கிறப்ப நம்ம எப்பொழுது என்ன செய்யணும்னா, புள்ளிக்கு அப்புறம் இருக்க நம்பரை நம்ம முழுமையாக்குவோம். புள்ளிக்கு அப்புறம் 5 5க்கு மேலே வந்து நம்ம என்ன செய்வோம்? முழுமையாக்குவோம். இங்கே முழுமையை பற்றி பேசவே கூடாது. ஏன்னா நம்ம கண்டுபிடிக்க ரூல்ஸ் அப்ளை பண்ணி கண்டுபிடிக்கிறோம். ஆக்சுவல் இதுக்கான ஃபார்முலா என்னன்னா A equal to P into 1 plus R by 100 power n. நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ரூல் நம்பர் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதை அடிக்கிறோம். 2 5 10, திரும்ப 2 5 10, பாக்கி 4 40,000, 8 5 40. அப்போ 22.8. இதை எக்காரணம் கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, இந்த காலத்தை, அப்போ நம்ம கிடச்சிருக்க காலம் என்ன? 22.8 இயர்ஸ். 8 இயர்ஸ். இந்த காலத்தை நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் முழுமையாக்கக்கூடாது. அப்போ இதுக்கான நியரஸ்ட், நியரஸ்ட்டும் கூட சொல்லக்கூடாது. இது முழுமையாக்காமல் அதற்கான விடையை நம்ம பார்க்குறப்ப இது 22.8. அப்போ கண்டிப்பாக 22 வராது, 23ம் வராது, 23ஐயும் வராது. 22.8னா அதுக்கான விடை என்னென்னா 22.5 ஆண்டுகள்.